வணக்கம் நண்பர்களுக்கு, இது Anisch Info. மீண்டும் ஒரு இன்ஃபோ சந்திக்கிறோம். அதாவது பல பேரிடம் கேட்டிருந்தார்கள், அதாவது ஐம்பத்தஞ்சு வயசுக்கு பிறகு வீடு வாங்குவதால் என்ன சிரமம் ஏற்படும். அது ஐம்பத்தஞ்சு வயசு பிறகு நீங்கள் வீடு வாங்க வந்து பலவிதமான பிரச்சனையும் எதிர்நோக்கலாம். நார்மலாக வந்து சுவிட்சர்லாண்டில் வந்து நீங்கள் இருபது இருபத்தஞ்சி வயசு இருபது பதினெட்டு வயசு பிறகு நீங்கள் வீடை வாங்கினா இருபது வயசு முப்பது வயசுக்குள்ள நீங்கள் வீடு வாங்குவது உண்மையிலேயே மிகச்சிறந்தது. ஆனால் அதுக்கு உங்களுக்கு பணம் தேவை. உங்களோட பெற்றோர்கள் யாரும் உதவி செய்தால் நீங்கள் உண்மையில இந்த வீடை வாங்குவது உண்மையிலே ஒரு உண்மையில உங்களுக்கு ஒரு பயனுள்ள ஒரு விஷயமா இருக்கும்.
சுவிஸ் சட்ட வரையறைகளுக்கேற்ப பல்லாண்டு காலமாய் இயங்கும் அனீஷ்.
சுவிட்சர்லாந்தில் விரைவான நம்பகரமான வங்கிக் கடனை தேடுகிறீர்களா? அனிஷ் கிரெடிட்டில் குறைந்த வீதத்தில் வங்கிக் கடன் பெற்றுக்கொள்.
அதே போல் இந்த ஐம்பத்தஞ்சு வயசு பிறகு நீங்கள் வீடு வாங்குவது நன்மை பயக்குமா என்ற ஒரு கேள்வி தான் இங்கே இருக்குது. நீங்கள் ஐம்பத்தஞ்சு வயசு பிறகு நீங்கள் வீடு வாங்கினீங்கன்னு சொன்னால் நீங்கள் யோசிக்கணும், ஐம்பத்தஞ்சு பிறகு தனி வீடு ரெண்டு மாடி மூணு மாடி வீடுன்னு சொல்லும் பொழுது ஐம்பத்தஞ்சு வயசு பிறகு கால் வருத்தங்கள், முழங்கால வருத்தங்கள், நடக்க முடியாது, வேறு வேறு வருத்தங்கள், உடம்புகள் வைத்திருக்கும், நடக்க முடியாத பிரச்சனை இருக்கும். இப்போ நீங்கள் அப்படி ஒரு வீடை வாங்கும்போது நீங்கள் அதை வந்து பராமரிக்க வேண்டும். நீங்கள் வந்து வீடை பராமரிக்கணும்னா நீங்கள் ஒவ்வொரு நாளும் கீழே முதல் மாடி ரெண்டாம் மாடி இருக்க நீங்கள் போகணும், க்ளீன் பண்ணணும், சுத்தம் செய்யணும், பல வித வேலைகளை நீங்கள் செய்யணும். அப்போ வந்து அந்த வயசு வந்து உங்களுக்கு உங்களுக்கு வந்து வீடு கொடுக்காது. என்ன சொன்னால் ஐம்பத்தஞ்சு வயசு பிறகு நீங்கள் வீடு வாங்கும் பொழுது வீட்டை நீங்கள் பராமரிக்கணும். வீட்டை நீங்கள் அப்படின்ற போது நீங்கள் நடக்க முடியாத பிரச்சனை எல்லாம் வரப்போகும். வர நேரத்தில் உங்களை வந்து வீட்டை பராமரிக்க முடியாத நிலையை ஒன்று வரும். அது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயம் என்ன சொன்னால் இப்போ ஐம்பத்தஞ்சு வயசு பிறகு நீங்கள் வீடு வாங்க இருந்தால் பேங்க் வந்து இப்படி தான் பார்க்கலாம். அதாவது நீங்கள் ஒரு வீட்டை வாங்க இருந்தால் நீங்கள் சரி ஒரு மில்லியனுக்கு நீங்கள் வீட்டை வாங்க வைத்துக்கொள்ள வந்து போனால் நூறு வீதத்தை வந்து இருபது வீதம் நீங்கள் கேஷ் கொடுக்கணும். கேஷ் சொன்னால் பத்து வீதம் பென்ஷன் காசு, பத்து வீதம் கை காசு, இருபது வீதம் போனால் மிச்சம் எண்பது வீதம் என்ன செய்யறதுன்னு சொன்னால் அறுபத்தஞ்சு வீதம் ஃபிக்ஸ். இப்போ நீங்கள் ஒரு முப்பது வயசுல நீங்கள் வீட்டை வாங்கினால் நீங்கள் அந்த வீடை வாங்கும்போது உங்களுக்கு முப்பது வயசு என்றால் இன்னொரு நீங்கள் ஒரு அறுபத்தஞ்சு வயசு மட்டும் உங்களுக்கு இந்த பிரச்சனை இல்லை. முப்பது வருஷத்தில் வந்து ஃபிக்ஸாக நீங்கள் அஞ்சு வருஷமோ பத்து வருஷம் இந்த வீட்டை செய்யலாம். மிச்சம் இருக்கிற ஹிப்போதைக்கு தானே அதை வந்து மிச்சம் பதினஞ்சு வீதத்தை வந்து நீங்கள் இந்த பதினஞ்சு வயசுக்குள்ளே நீங்கள் கட்டி முடிக்கணும். இல்லாட்டி முப்பது வருஷத்துக்கு கட்டி முடிக்கணும். அந்த பதினஞ்சு வீதத்தை வந்து நீங்கள் எப்பயும் நீங்கள் கட்டி முடிக்கணும். ஏன்னா அந்த அறுபத்தஞ்சு வீதம்ன்றது ஃபிக்ஸ், மிச்சம் பதினஞ்சு வீதம் வந்து பேங்க் வந்து நீங்கள் பேங்க்குக்கு கட்டணுன்ற ஒரு முடிவை வைத்திருப்பாங்க. அது எப்படி கட்டுவது? நீங்கள் ஐம்பத்தஞ்சு வயசில் வாங்கினால் நீங்கள் அறுபத்தஞ்சு வயசில் வந்து பத்து வருஷம் தான் இருக்குது. அப்போ வங்கி என்ன செய்யும்? உங்களுக்கு ரெண்டாவது கிப்பத்துக்கு வந்து இப்போ நார்மலாக வந்து வருஷத்துக்கு ஆறாயிரத்தி ஐநூறுரூவா தான் கட்டணும். அதாவது நீங்கள் ஒரு எட்டு லட்சம் ரூபா வீடை வாங்கி நீங்கள் அதில் வந்து அறுபத்தஞ்சி பூரா மிச்சம் பதினஞ்சு வீதத்துக்கு அவர்கள் வந்து இப்போ ஆறாயிரத்தி ஐநூறுரூவா அப்படி தான் அதை அதை வந்து அந்த லேபிள்ஸ் திரை ஆகலையும் கொடுக்கலாம், இல்லை நீங்கள் டிரெக்டாக பேங்க்கில் கூட நீங்கள் கட்டலாம். இப்படி நடந்து கொண்டிருக்க நேரத்தில் என்ன நடக்கும்னு சொன்னால், நீங்கள் ஐம்பத்தஞ்சு வயசுக்கு பிறகு நீங்கள் வாங்கினால் வங்கி என்ன செய்யும், ஐம்பத்தஞ்சு வயசுக்கு பிறகு உங்களோட பெஞ்சம் காசு எல்லாத்தையும் கணக்கு பார்த்து உங்களால் பின்னாடிக்கு எப்படி கட்ட முடியும், அதுக்காக வந்து உங்களோட தொகையை வந்து கூட்டுவார்கள். ரெண்டாயிரத்தி கிபத்தைக்கு கழிக்க வேண்டிய வந்து இப்போ ஆறாயிரத்தி ஐநூறுரூவா இருந்தால் அதை வந்து பதிமூவாயிரம் பதினாலாயிரம் ரூபாய் வருஷத்துக்குன்னு சொல்லுவாங்க. சில வேளை சில பேருக்கு இன்னும் கூட்டுவார்கள் என் வயசை பொறுத்து. அந்த ஒரு அண்ணன் எனக்கு சொல்லியிருந்தா, தனக்கு இப்போ அறுபத்தி மூணு வயசு, தான் வந்து ஒரு வீடு வாங்க முடியும் கேட்டுதான் சொன்னாலும் நீங்கள் வாங்க முடியும், மூணு வருஷம் தான் உங்களுக்கு இருக்குது. பிள்ளை சித்து வாங்கினாலும் உங்களோட காசு வந்து பெஞ்சம் காசு நீங்கள் கொடுக்கலாம். இப்போ அவர் சொல்கிற ஒரு கேள்வி சொன்னால், நான் இப்போ மாதம் மட்டும் மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் நான் அந்த வீட்டுக்கு கட்டுறேன், எனக்கு வர சம்பளம் ஐயாயிரம், மனுஷுக்கு வர சம்பளம் நாலாயிரம்னா மூவாயிரத்தி ஐநூறுரூவா இந்த வீட்டுக்கு போனால் நான் கரண்ட் காசு கட்டணும், மற்றது தண்ணி காசு கட்டணும், மற்றது கார் வச்சிருந்த காருக்கு லீசிங் கட்டணும், பிள்ளை செலவுகள் பார்க்கணும், வேறு வேறு ஏகப்பட்ட செலவுகள் இருக்கும். இப்போ என்னடி இந்த வீட்டை கட்டுவது சரியான கஷ்டமாக இருக்குது.
Anish Immo ஆகே சுவிஸ் நாட்டில் எந்த மாநிலத்திலும் வீடுகள் வாங்குவதற்கும் வீடுகள் கட்டுவதற்கும் சுவிஸில் அங்கீகாரம் பெற்ற நிறுவனம் அனிஷ் இமோ ஆகே சுவிட்சர்லாந்து.
வங்கியில் கேட்டால் வங்கி சொன்னேன், நீங்கள் இந்த அறுபத்தி வயசுக்குள்ளே இந்த மிச்ச கிபத்தைக்கு வந்து, அதாவது இந்த பதினஞ்சு கிபத்தைக்கு வந்து நீங்கள் கட்டணும், தன்னால் வேறு விடை கொண்டு செய்யலாம் இருக்குது. இதுதான் இங்கே உள்ள பிரச்சனை. ஆகவே தான் நீங்கள் ஐம்பத்தஞ்சு வயசில் வீடு வாங்க வந்து இப்படியான பிரச்சனை இருக்குது. நீங்கள் கூடுதலான அமர்த்தச்சோன் நீங்கள் கட்ட வேண்டி வரும். அப்போ கட்டும்போது உங்களோட பணம் வந்து பற்றாக்குறை வந்து ஏற்படும். பற்றாக்குறை ஏற்படும் என்ன நடக்கும், கடன் படணும், அது செய்யணும், வேறு வேறு விடயங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. ஆகவே தான் நீ ஐம்பத்தஞ்சு வயசு பிறகு வீடு வாங்க என்றால் தயவு செய்து தனி வீடு வாங்கணும். அவர் வாங்கியிருக்கார், அண்ணன் வாங்கியிருக்கார், தம்பி வாங்கியிருக்கார் என்று நினைப்பதை விட்டு நீங்கள் வாழ்வதற்கு மிச்சம் அறுபத்தஞ்சு பிறகு நீங்கள் வாழ வேணும்னு சொன்னால் அறுபத்தஞ்சு வயசு பிறகு நீங்கள் வீட்டு வாடகை கட்டக்கூடிய இருக்கணும். உங்களோட பெஞ்சம் காசும் ஆஃப் ஆகும் வரும்பொழுது உங்களோட வாடகையை கட்டக்கூடிய மாதிரி ஒரு நிலைமை பாருங்கள். அதாவது
அனீஷ் டிராவல்ஸ் அயாட்டா அங்கீகாரம் பெற்ற நிறுவனம் என்பதால் உங்கள் பயணம் பாதுகாப்புடனும் நிம்மதியுடனும் அமையும் என்பது நிச்சயம்.
நீங்கள் ஒரு ஓனும் வாங்கினீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து பேர்ன் வழி வந்து ஒரு ஃபோனுக்கு வந்து மூன்று லட்சம் நாலு லட்சம் அஞ்சு அஞ்சரை லட்சத்துக்கு நீங்கள் வாங்கலாம். இது சூழ்ச்சின்னு சொன்னால் உண்மையில அது ஒரு மில்லியனுக்கு மேலே போகும். ஆகவே நீங்கள் இப்படியான கண்ட்ரோல் படி வீடு வாங்குறவர்கள் ஐம்பத்தஞ்சு வருஷம் பிறகு ஒரு ஓனும் ஓனும் சொன்னால் ஒரு பிளாக்கில் வந்து கீழ் நிலத்தோட வீடு மூன்று லட்சம் ரூபா நாலு லட்சம் ரூபா வீட்டை நீங்கள் வாங்குவது உங்களுக்கு நன்மை வைக்கும். கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு மூன்று லட்சம் ரூபாய் நாலு லட்சம் ரூபாய் வீடு நீங்கள் வாடகைக்கு இருந்தால் கண்டிப்பாக ஆயிரத்தி அஞ்சூறு ஆயிரத்தி ஐநூறுரூவா குறைய நீங்கள் கீழே கட்ட முடியாது. அவ்வளோதான் இங்கே இந்த வாடகைகள் இப்போது இருக்காகவே நீங்கள் வாடகை கட்டுறதை விட நீங்கள் இந்த வீட்டுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு ஆறு லட்ச ரூபாய் வீடு வாங்கினு சொன்னால் ஒன்று ரூபா போனால் நாலு எண்பது, இப்போ வட்டி வீதம் ஒரு வீத வட்டி என்றால் நானூற்றி எண்பது ரூபாய் கட்ட போகிறீங்க. அதை விட வந்து ரெண்டாவது ஹிப்போதைக்கு வந்து ஆயிரமா ஆயிரத்தி ரூபா வந்து வந்தால் ஆயிரத்தி ஐநூறுரூவா வரும். ஆனால் அந்த ரெண்டாவது ஹிப்போதை காசு வந்து உங்களோட காசு. ஆனால் நீங்கள் கட்ட போகிற சீன்ஸ் வந்து கிட்டத்தட்ட நானூற்றி எண்பது அஞ்சூறு ரூபாய் தான் கட்ட போகிறீங்க. ஆக வந்து அது வந்து பின்னடிக்கு உங்களுக்கு வந்து நன்மை பயக்கும். சொன்னால் வீட்டு இதில் வந்து நீங்கள் வீட்டு வாடகை கட்டுற வந்து வீட்டு வாடகை கட்டுற வாடகை காசு உங்களுக்கு திரும்பி வராது. இது வந்து உங்களோட சொந்த வீடு. இன்னொரு பத்து வருஷம் இந்த வீட்டு பெறுமதி கூட வந்து நீங்கள் வீட்டை விற்று போட்டு நீங்கள் ஏதாவது செய்யலாம், பணத்தை வச்சுக்கலாம், நாட்டுக்கு போகலாம், வேறு எப்படியான சில பிரச்சனை போகலாம். அப்போ வந்து இந்த வீடு வந்து உங்களுக்கு நன்மை பயக்கும். ஆகவே தான் நீங்கள் ஐம்பத்தஞ்சு வயசுக்கு பிறகு தனி வீடு ரெண்டு மாடி மூன்று மாடின்றதை வாங்கி உங்களை கஷ்டத்தில் நீங்கள் கஷ்டத்துக்குள்ளே செல்லாதீங்க. ஏன்னு சொன்னால் இப்படி வீடு வாங்கணும், நான் வீடு வாங்குங்க, நான் இல்லைன்னு சொல்ல, வீடு வாங்கி உங்களுக்கு சொல்லிக்கிறேன், உங்களோட வருமானத்துக்கு ஏற்ப உங்களை வீடு வாங்குவதால் நீங்கள் நிம்மதியாக வாழ முடியும். இனி நான் சொல்வதை ஒன்றே ஒன்று, அண்ணன் வாங்கிட்டார், தம்பி வாங்கிட்டார், மாமன் வாங்கிட்டார், யாரும் மேல்மாடி வாங்கியிருக்கேன், அவர் மேல்மாடி வாங்கியிருந்தாலும் ஒன்றரை மில்லியனுக்கு வாங்கியிருந்தாலும் அவருக்குள்ள பிரச்சனை அவற்ற கடன் அவருக்கு தான் தெரியும், உங்களுக்கு தெரியாது. ஆகவே நீங்கள் நிம்மதியாக வாழ வேண்டும் என்று சொன்னால் உங்கள் வருமானத்துக்கு ஏற்ப உங்களுக்கு ஏற்ற வீடுல வாங்கி நீங்கள் நிம்மதியாக வாழலாம். ஆகவே தான் வீடு ஐம்பத்தஞ்சு நீங்கள் எவ்வளவு வங்கி கடன் பெறுவராயிருப்பின் நீங்கள் எந்தவித கட்டணமும் நீங்கள் செலுத்த தேவையில்லை. நாங்கள் எந்தவித கட்டணமும் நாங்கள் அற விடுவதில்லை. வயசுக்கு பிறகு நீங்கள் வீடு வாங்குவது எவ்வளோ சிரமம் என்பது தான் நாங்கள் சொல்லியிருக்கிறேன். சொன்னால் அதுக்கு பிறகு நீங்கள் உங்களோட வருமானம் சில வேளை வேலையில் வச்சுக்கொள்ளுங்க, என்னென்ன வீட்டை கட்டுவது, இப்போ அப்படியான பேச்செல்லாம் வரும். அப்படி வருத்தங்கள் துன்பங்கள் எல்லாம் வந்தபோது வீடை கட்ட உங்களுக்கு நானூற்றி எண்பது அஞ்சூறு ரூபா காணக்கூடியா இருக்கும். அது ஏதோ ஒரு வழியை நீங்கள் கட்டிக்கொள்வீங்க. அப்போ வந்து வீடை உங்களால் கட்ட முடியும். ஆகவே நீங்கள் ஓனுங்களை வீட்டை வாங்கி உங்களுக்கு சொந்த வீடுன்றதை நீங்கள் உங்கள் மனதார அதை ஏற்றுக்கொண்டீங்க என்றால் உங்களுக்கு உண்மையிலே நன்மை பயக்கும். ஐம்பத்தஞ்சு வயசு பிறகு தயவு செய்து தனி வீடோ ரெண்டு மூணு மாடி வீடோ நீங்கள் வாங்காதீர்கள். வாங்கி உங்களை உங்கள் கஷ்டத்துக்குள்ள டென்ஷனுக்குள்ளே கொண்டு செல்லாது. ஆகவே ஐம்பத்தஞ்சு வயசுக்கு பிறகு நீங்கள் உங்கள் ஓனுங்க உங்களுடைய வருமானத்துக்கு ஏற்ப நீங்கள் வாங்குவது உண்மையிலேயே நன்மை பயக்கும். உங்களால் கட்ட முடியும். உங்களுக்கு பிறகு அந்த வீட்டை எதையாவது செய்ய முடியும். ஆகவே தான் ஐம்பத்தஞ்சு வயசுக்கு பிறகு நீங்கள் ஒரு ஓனுங்க வாங்குவது எப்பயும் உங்களுக்கு நன்மை பயக்கும். நன்றி உறவுகளே. மீண்டும்.